வணக்கம், நான் உங்கள் Senthilvasan wellness coach. நான் சொல்ல போகிற டாபிக் கோல் செட்டிங். கோல்னா என்ன? இலக்கு. இலக்குன்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ ஒரு ஊருக்கு போகணுன்னு முடிவு பண்ணிவிட்டு அங்கே எங்கே போகணும்னு ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸ்பெசிஃபிக்காக அது மைண்டுக்குள்ளே இங்கே தான் போகணும்னு முடிவு பண்ணணும். அதுதான் இலக்கு. என்ன ஆகணுங்கிறது முடிவு பண்ணணும். நம்ம எப்படி ஆகணுங்கிறது முடிவு பண்ணணும். நமக்கு ஒரு கோல் செட்டிங் அப்படிங்கிறது லாங் டைம் கோல் செட்டிங்காக இருக்கலாம், ஷார்ட் டைமாக இருக்கலாம். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் கோல் செட் பண்ணி செய்யணும். கோல் செட்டிங்னா என்ன? என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருக்கணும், எவ்வளவு காலத்துக்குள்ளே செய்யணும்னு தெரிஞ்சிருக்கணும், எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போது நான் இப்போது 3 மாதத்தில் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு லாங் டைம் கோல் செட் வச்சுக்கலாம். அல்லது ஒரு 3 வருஷத்தில் செய்கிறத லாங் டைம் கோல் செட்டை வச்சுக்கலாம். அந்த 3 வருஷத்தில் செய்கிற வேலையை ஒவ்வொரு மாதமும் என்ன செய்யணும்னு பிரித்து பார்க்கணும். அந்த ஒரு மாதங்கிறது ஷார்ட் டைம் கோல் செட். அப்போது 3 வருஷத்தில் செஞ்சால் இந்த வேலை முடியும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணியாச்சு. அதை ஒவ்வொரு மாதமும் என்ன செய்யணுங்கிறத பிரித்து போட்டு அந்த ஒரு மாதம் செய்ய வேண்டிய வேலையை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணுங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தொடர்ந்து பண்ணுறோமாங்கிறத வாட்ச் பண்ணி அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைம் கோலாக நம்ம success பண்ணிக்கிட்டு போனோமா நமக்கு அந்த லாங் டைம் கோல் ஃபினிஷ் ஆகிடும். அப்போ நம்ம கோல் செட் பண்ணணும். அந்த லாங் டைம் கோலுங்கிறத பண்ணிட்டோம்னா அதை பல சின்ன சின்ன ஷார்ட் டைம் கோலை பிரிக்கணும். அந்த ஷார்ட் டைம் கோல் கரெக்டாக கன்சிக்யூட்டிவாக நடக்குதான்னு பார்க்கணும். அந்த கரெக்டாக பண்ணிட்டு போனால் 100% கோல் செட்டிங்கில் நம்ம நினச்சதை success பண்ணிடலாம். அப்போது கோல் செட் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். நீங்கள் எடுத்திருக்கிற காரியத்தில் கோல் செட் பண்ணியிருக்கீங்களா? இல்லைன்னா இப்போ பண்ணுங்கள், கோல் செட் பண்ணுங்கள். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சி தொடர்ந்து பண்ணி கோல் செட்டை அச்சீவ் பண்ணுங்கள். அப்போ கோல்ங்கிறது இம்பார்ட்டன்ட்.